السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் வழியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. உம்முல் முஃமினீன் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி. ஹஸ்ரத் ஜைனப் ரலியல்லாஹு அவர்கள் அப்துல்லாஹ் இப்னு ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அவர்களின் சகோதரியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அத்தை மகளும் ஆவார். இவர் ஆரம்ப காலத்திலே இஸ்லாத்தில் இணைந்தவர். அன்னலார் தம் வளர்ப்பு மகனான ஜைத் பின் ஹாரிசா என்பவருக்கு இவரை திருமணம் செய்து வைத்தார்கள். ஆனால் தம்பதியர் இருவருக்கிடையில் நல்லுறவு நீடிக்கவில்லை. ஆதலால் ஜைதும் தம் மனைவியை தலாக் செய்துவிட்டார். ஜைனப் பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் விஷயமாக பல இறைவசனங்கள் இறங்கின. அவற்றில் அன்னலாருடன் திருமணம் செய்து கொள்வதற்கான செய்தியும் இடம்பெற்றிருந்தன. அறியாமை காலத்தில் வளர்ப்பு மகனின் மனைவியை மணப்பது தகாத செயலாக கருதப்பட்டு வந்தது. எனவே அந்த மூடப்பழக்கத்தை அன்னலார் மூலமே அல்லாஹ் தகர்த்தெறிந்தான். இவரின் காரணமாகவே பர்தாவுக்கான இறைவசனங்களும் இறங்கின. ஹஜ்ரத் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கைத்தொழில் அறிந்தவர். இவர் கைத்தொழில் சுயமாக சம்பாதித்து மதினாவிலிருந்து ஏழைகளுக்கு பகிர்ந்தளிப்பார். ஜைனபை விட அதிக இறையச்சமுள்ள, உண்மை பேசக்கூடிய, தர்மம் செய்கின்ற, இறை பொருத்தத்தை தேடுகின்ற ஒரு பெண்மணியை தாம் கண்டதில்லை என அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள். இருவரும் பல ஹதீஸ்களை அறிவித்துள்ளார்கள். இவர் தமது 53வது வயதில் ஹிஜ்ரி 20ஆம் ஆண்டு வஃபாத்தானார்கள். ஜன்னத்துல் பக்கீல் நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். பற்கள் அல்லாஹ்வின் அருட்கொடை. குழந்தை பிறந்ததும் தாய்ப்பால் பருக வேண்டியிருப்பதால் அதன் வாயில் பற்கள் இருப்பதில்லை. குழந்தை சற்று பெரிதானதும் அதற்கு தாய்ப்பாலுடன் மிருதுவான உணவு தரப்படுகின்றன. அப்போது அல்லாஹ் தஆலா அந்த குழந்தைகளை சின்ன சின்ன பற்களை தருகின்றான். குழந்தையில் 7-8 வயதானதும் அதனின் உணவு அதிகரித்து உணவு கடினமான பொருட்களையும் சாப்பிட ஆரம்பிக்கிறது. அந்த காலகட்டத்தில் அல்லாஹ் தஆலா ஏற்கனவே தந்திருந்த சிறிய பற்களை வில செய்து உறுதியான பெரிய பற்களை முளைய வைக்கின்றான். அதனால் மெல்லும் தன்மை மனிதனுக்கு அதிகரிக்கிறது. மனிதனின் தேவைக்காக எப்படியெல்லாம் அல்லாஹ் ஏற்பாடு செய்துள்ளான் என்பதை நாம் சிந்தித்து விளங்க வேண்டாமா? மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. மரணித்தவரின் கடன். மரணித்தவரின் மரண சாசனத்தை நிறைவேற்றும் முன்னரே அவர் கடன் ஏதாவது வாங்கியிருந்தால் அதை முதலில் அடைத்திடுங்கள் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லது அறிவித்ததாக திர்மிதி ஹதீஸில் பதிவு செய்யப்படுகிறது. இந்த ஹதீஸ் விளக்கமாவது, கடனை அடைப்பதில் இறந்தவர் விட்டு சென்ற சொத்து யாவும் தீர்ந்தாலும் பரவாயில்லை, அதை நிறைவேற்றுவது மிக மிக அவசியமாகும். அதாவது அப்படி சொத்து சொத்தே தீந்துட்டாலும் அல்லது சொத்துல ஒரு பெரும்பகுதி தீந்துருச்சுனாலும் பிறகு உள்ளதை தான் அந்த பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள்லாம் பங்கிட்டு கொள்ள வேண்டுமே தவிர கடனை வச்சுக்கிட்டு இவங்க என்ன செய்யக்கூடாது, சொத்தை பிரிக்கக்கூடாது. அதுதான் இங்கே ஹதீஸுடைய விளக்கம். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. இசாவுக்கு பின் விரைவாக தூங்குதல். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இசாவுக்கு முன்னதாக தூங்க மாட்டார்கள். மேலும் இசாவுக்கு பிறகு விழித்திருக்கவும் மாட்டார்கள், விரைந்து தூங்கி விடுவார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இத்ததாக முஸ்னத் அஹ்மதிலே பதிவு செய்யப்படுகிறது. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. சிறந்த தர்மம் எது? எது சிறந்த தர்மம் என அண்ணலாரிடம் கேட்கப்பட்டது. ஆரோக்கியமான நிலையிலும் செல்வத்தை விரும்புகிற நிலையிலும் வறுமைக்கு அஞ்சுகிற நிலையிலும் நீர் செய்கின்ற தர்மமே சிறந்தது என அண்ணலார் பதிலளித்தார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. கற்றபடி செயல்படாததின் கேடு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவருடைய கல்வி அவருக்கு பயனளிக்கவில்லையோ அத்தகைய ஆலிமுக்கு மறுமையில் அதிக வேதனை கொடுக்கப்படும். விளக்க உரை: ஷரியத்தை பற்றி ஒருவர் அறிந்து கொண்ட அளவுக்கு செயல்பட வேண்டும். தான் அறிந்த கற்றபடி செயல்படாதவருக்கு கொடிய வேதனை உண்டு என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகை தவிர்த்திடுங்கள். கேளுங்கள், உலகம் சுவையானது, பசுமையானது. அல்லாஹ் உங்களுக்கு அதனை ஆளும் பாக்கியத்தை தருவான். நீங்கள் உலகம் மற்றும் பெண்களை விட்டும் தவிர்த்திடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. சுவனத்தின் அருட்கொடைகள். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், இன்னும் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படும் கனி வகைகளையும் அவர்கள் விரும்பும் பறவைகளின் மாமிசத்தையும் பெறுவார்கள். நெடிய கண்களுடைய ஹூர்லின் கன்னியர்களும் இருப்பார்கள். மறைத்து வைக்கப்பட்ட முத்துக்களைப் போல் அவர்கள் இருப்பார்கள். இவை யாவும் அவர்கள் இவ்வுலகில் செய்து கொண்டிருந்த செயல்களுக்கு கூலியாகும். அங்கே அவர்கள் வீணான அருவருப்பான பேச்சுக்களை செவியுற மாட்டார்கள். சலாம் சலாம் என்ற சப்தமே ஒலித்து கொண்டிருக்கும் என சொர்க்கத்தை பற்றி அல்லாஹ் சூரா வாக்கியாவிலே கூறுகின்றான். வல்ல அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம்ம தந்தர் புரிவானாக. ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். கைகால் மரத்து போகுதல். ஒருவரின் கால் மரத்து போன நிலையில் ஹஜரத் இப்னு அப்பாஸ் அலி அல்லா அவர்கள் அந்த நபரிடம் உங்களுக்கு விருப்பமானவர் நினைத்திருங்கள் என்று கூற அவர்கள் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றார். பிறகு கால் சகஜ நிலைக்கு வந்தது. பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், நபியே, நீர் உம் மனதிற்குள் மிக்க பணிவோடும் அச்சத்தோடும் உறக்க சப்தமின்றியும் காலையிலும் மாலையிலும் உம் இறைவனை நீர் நினைவு கூர்வீராக. அவனை மறந்து விட்டிருப்போரில் ஒருவராக நீர் இருக்க வேண்டாம். சூரா அல் அராஃப். அதான் பாருங்க, கல்வி திக்கர் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அந்த கல்வி திக்கரை குர்ஆன் ஆயத்தில் எவ்வளோ அழகாக விளக்குறான் பாருங்க. உம் இறைவனை நீ நினைவு கூறுவீராக. இறைவன் நினைவு கூறுவது அல்லாஹ் நினைவு கூறுவது தான் விஷயம். அப்போ பாருங்க, அல்லாஹ் என்ன சொல்கிறான், உம் மனதிற்குள், மனது எது? கல்பு தான். மிக்க பணிவோடு அச்சத்தோடு பெரிய உரத்த சப்தமின்றி காலையிலும் மாலையும் நீங்கள் திக்கர் செய்யுங்க. அப்போ உள்ளத்தில் கல்புல அல்லாஹ் அல்லாஹ் என்று பயிற்சி அளிப்பது, அந்த பயிற்சி செய்வது குர்ஆன் ஆயத்திலிருந்து என்ன சகோதரர்களே, இது நமக்கு வெளிக்கொண்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு செய்த அமல்.
அப்படி பழக்கிட்டோம்னா அல்லாஹ்வை மறந்து விட்டவர்கள் ஒருவராக நீங்கள் இருக்க வேண்டாம் என அல்லாஹ் கூறுறான். அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், மேலும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் இருக்கக்கூடிய, மேலும் அங்கிருந்தும் காலை மாலை அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைஹ். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.